السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதல்களில் மிகவும் அழகானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். செயல்களில் மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக செய்யப்படும் அனாச்சாரங்களாகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு இழுத்துச் சென்றுவிடும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவூட்டியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நமக்கு ஒரு துன்பம் நேரும் பொழுது அதை எவ்வாறு கையாள வேண்டும், அந்த நேரத்தில் எந்த நம்பிக்கையை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்ற தகவல்களை நாம் அறிந்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது ஒரு பெண்ணாக இருந்து அதை எந்த விதத்தில் கையாள வேண்டும் என்று நபி தோழிய பெண்மணிகளுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம்.
நமக்கு இருக்க வேண்டிய நம்பிக்கை, எல்லா நேரத்திலேயுமே நாம் அல்லாஹ்விற்குத்தான் சொந்தமானவர்கள், நாம் அல்லாஹ்விடம்தான் திரும்ப அழைத்து செல்லப்பட இருக்கிறோம் என்பதை நாம் ஆழமாக நம்பிக்கை கொண்டு, இந்த உலகம் என்பது எப்படியும் ஒரு நாள் முடிந்துவிடும், அது முறிந்துவிடும், அதை தாண்டி மறுமை என்பதுதான் முடியாத நிரந்தரமான உலகம் என்ற இந்த நம்பிக்கையில் உறுதிமிக்கவர்களாக நாம் இருந்துவிட்டாலே இந்த மாதிரியான எந்த விதத்தில் துன்பங்கள் நம்மை வந்தாலும் அதை மிக இலகுவாக சர்வ சாதாரணமாக நாம் எதிர்கொண்டு விட முடியும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த ஒரு சஹாபிய பெண்மணி, அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனைகள் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலும் அவர்கள் எந்த அளவிற்கு உறுதியாக இருந்தார்கள் என்று நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அவர்கள்தான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பற்றி பிரச்சாரம் செய்த ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றார்கள். இப்படி இஸ்லாத்தை ஏற்றதன் காரணமாக மக்காவிலே ஏராளமான துன்பங்களுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அதனாலதான் மக்காவில் இருந்த முஸ்லிம்களில் சிலரை அபிசீனியா என்ற நாட்டிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்து செல்ல சொன்னார்கள். அந்த அபிசீனியா என்ற நாட்டிலே நஜ்ஜாஷி என்ற மன்னர் இருக்கிறார். அந்த மன்னர் நியாயமாக அடைக்கலம் கொடுக்கக்கூடியவராகத்தான் இருப்பார். எனவே இந்த மக்காவில நம்மளால் வாழ முடியல, அல்லாஹ் ஒருவனை தான் வணங்குவேன், வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்று சொல்றதுனால பல துன்பங்களுக்கு இந்த மக்கத்து காஃபிர்கள் நம்மை ஆட்படுத்துகிறார்கள். அதனால சில மக்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போங்க, இங்க நிம்மதியா வாழ முடியாது, நிம்மதியா நம்ம வணக்க வழிபாடுகள் ஈடுபட முடியாது, இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமாக இந்த பூமியில் இந்த நாட்டிலே நம்மால் பரிபூர்ணப்படுத்த முடியல, அதனால அபிசீனியாவுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்டு பல நபித்தோழர்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனார்கள். ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்களுடைய தலைமையிலே ஒரு குழுவே அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போனார். அப்படி போறக்கூடிய வேளையில தான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஹிஜ்ரத் செய்து அபிசீனியாவுக்கு போறாங்க. அப்படி போகும் பொழுது அவர்களுடைய கணவர் அவர்கள் அபிசீனியாவிற்கு சென்ற பிறகு கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார். இவர்கள் அபிசீனியாவுக்கு உம்மு ஹபீபா போகும் பொழுதே ஒரு கர்ப்பமான ஒரு பெண்ணாக இருந்து தான் போறாங்க. அவ்வளவு வெயில்ல அவ்வளவு விதமான கொடூரமான வெப்பத்துல பாலைவனத்துல பயணம் செய்து போறாங்கன்னா அது எவ்வளவு கடுமையான வேதனை. அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு தியாகம் செய்து அந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயணம் செஞ்சு போறாங்க. அதிலும் அவர்கள் கர்ப்பமான ஒரு பெண்ணாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு போறாங்க. அவங்களுக்கு துணையா இருந்தது அவர்களுடைய கணவர் மட்டும்தான். அவருடைய கணவர் மட்டும்தான் அவருக்கு அந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருந்தார்கள். அப்படி கணவரையே நம்பி சென்று அந்த அபிசீனியாவிற்கு சென்றால் அவர்களுடைய கணவர் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட்டுவிட்டு இஸ்லாத்தை விட்டு வெளியேறி கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார். இப்படியான ஒரு சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்படுது. தன்னந்தனியாக இருக்கிறார்கள், கர்ப்பமாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு துணையாக இருப்பதற்கு யாருமே இல்லை. இப்படியான சூழ்நிலையில் அந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு தைரியத்தோடு இருக்கிறார்கள். யாருமே இல்லை என்றாலும் அல்லாஹ்விற்காக நாம் ஹிஜ்ரத் செய்து வந்துவிட்டோம், அதனால் இறைவனுடைய புறத்திலிருந்து நாம் பொறுமையை கையாள்வோம் என்ற அளவிற்கு அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி அவர்களுடைய இருந்த காரணத்தினாலேயே அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு அடைக்கலத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கான ஒரு நிம்மதியையும் அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். இப்படி ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. அதுவும் அவர்கள் பலவீனப்பட்டு பல தேவைகளுக்கு உட்பட்டு இருக்கிற கர்ப்பிணியாக இருக்கிறார்கள். இருந்தும் அவர்களுடைய நிலை ரொம்ப கடுமையானதாக இருந்தது. ஒரே துணையாக, ஒரே உறுதுணையாக இருந்த கணவரும் தன்னை கைவிட்டு விட்டு சென்று விட்டார், வேறு மதத்திற்கு மாறிவிட்டார். அந்த நேரத்திலேயும் இஸ்லாத்தை விட்டு வெளியேறவோ அல்லது இஸ்லாத்தின் மீது அதிருப்தி கொள்ளவோ அல்லது வேறு ஏதோ ஒரு விதத்தில் இஸ்லாத்திற்கு முரணான வேறு இடத்திற்கு செல்லவோ அவர்கள் இல்லை. ஏன்? இந்த மார்க்கத்தை நாம் ஏற்றால் எதிர்ப்பு வரும், இதை நாம் பொறுத்து கொண்டால் அதன் மூலம் அல்லாஹின் புறத்திலிருந்து நமக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் என்பதில் அவர்களுடைய உறுதி இருந்ததால்தான் இந்த மாதிரி அவர்களால் பொறுத்து கொள்ள முடிந்தது. அவ்வளவு கஷ்டமான நிர்பந்த நேரத்துல பாக்கி இருந்த மற்ற அபிசீனியாவில் இருந்த பலர் கிறிஸ்தவர்கள். அந்த அபிசீனியா நாடே கிறிஸ்தவ நாடு. அங்க இருந்த அரசரும் நஜ்ஜாசியும் கிறிஸ்தவர் தான். இப்படியான கிறிஸ்தவ பூமியாக இருக்கிற அந்த அபிசீனியாவுக்கு போகும் பொழுது யாருமே துணை இல்லை என்று இருக்கும் பொழுது கிறிஸ்தவர்களிடம் அவர்கள் அடைக்கலம் தேடினார்களா? இஸ்லாத்தை விட்டு கிறிஸ்தவர்களின் பக்கம் அவர்கள் சாய்ந்தார்களா என்றால் இல்லை.
இவ்வளவு பெரிய சோதனை, தன்னந்தனியாக ஒரு பெண் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலேயும் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். அதற்கு பிறகு அந்த உறுதியின் காரணமாக அல்லாஹின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடைபெறுகிறது. இப்ப எல்லாமே நம்முடைய இழப்பு என்பது ஒரு உயிரிழப்பாகவும் இருக்கலாம். மகனை இழக்கக்கூடிய அல்லது தந்தையை இழக்கக்கூடிய, கணவரை இழக்கக்கூடிய இழப்பாகவும் இருக்கலாம். உயிர் இழப்பை சந்திக்கக்கூடிய நிலையை நம்ம ஏற்படலாம். இதை தாண்டி கூடவே இருந்தவர்கள் திடீரென்று அவர்கள் வேறு திசை நம்மை கைவிட்டு விடும்போது வரக்கூடிய அந்த மன நெருக்கடி என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, நெருக்கடியை நம்முடைய மனதில் ஏற்படுத்தும். அப்படியான நெருக்கடி இருந்தாலும் அவர்கள் உறுதியாக இந்த மார்க்கத்துல இருந்தாங்க. என்ன காரணம்? எல்லாம் இப்ப இருக்கும், அல்லாஹ் தான் அனைத்தையும் தருகிறான், அவன் தான் எடுத்துக்கொண்டான். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய கணவர் அபூ தல்ஹாவிற்கு சொன்ன அறிவுரையே இதுதானே. நான் அல்லாஹ் நமக்கு குழந்தையை கொடுத்தான், அல்லாஹ் அதை எடுத்துக்கொண்டான், ஏன்னா அவன் தான் அதுக்கு சொந்தமானவன். எனவே அல்லாஹ் நமக்கு ஒரு வசதி ஏற்படுத்துறானா, ஒரு துணை ஏற்படுத்துறானா, அதை விட்டு நம்மை விட்டு அதை நீக்குவது என்பது அல்லாஹ்வுடைய உரிமையில இருக்குது. அதனால அது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தமானது. அப்ப அல்லாஹ் அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டு ஒரு விஷயத்தை செய்கிறான் என்றால் அதுல நம்ம எந்த விதத்திலேயும் அவசரப்படவோ கோபப்படவோ நமக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்ற மனநிலையில இருக்கணும். இந்த மனநிலையில இருக்கணும்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் அவர்களிடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அறிவுரையை சொல்றாங்க. என்ன அறிவுரை? அவர்களும் ஒரு பெண். அர்சலத் இப்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள் ரசூலுல்லாஹ்விடத்துல ஆள் அனுப்புறாங்க. என்ன சொல்லி ஆள் அனுப்புறாங்கன்னா, இன்ன அப்னன் லி குபித, என்னுடைய மகன், அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய மகளுடைய மகன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரன் மரண தருவாயில் இருக்கிறார் என்று செய்தியை சொல்லி அனுப்புறாங்க. ஃபஅத்தினா ஃபஅர்சில் இக்ரி சலாம், நீங்க ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு வாங்க, அவரிடத்துல சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் தன்னுடைய கணவர், தன்னுடைய தந்தையான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார்கள். ஏன்? அவன் மகன் கை குழந்தையாக சின்ன குழந்தையாக இருக்கிற அவருடைய மகன், அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய பேரன், ரொம்ப மரண தருவாயில இருக்கிறாங்க, அதனால ரசூலுல்லாஹ் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட வந்த ஆளிடத்துல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்ன லில்லாஹி மா அஹத, அல்லாஹ் அவன் எடுத்துக்கொண்டது அவனுக்குரியது, வலஹு மா அஅதா, அவன் கொடுத்ததும் அவனுக்குரியது, வ குல்லும் இன்தஹு பி அஜலின் முசம்மா, ஒவ்வொருவருக்குமே ஒரு குறிப்பிட்ட தவணை இருக்குது. ஃபல் தஸ்பிர், அவள் பொறுமையாக இருக்கட்டும், என்னுடைய மகள் பொறுமையை கையாளட்டும். வல் யஹ்தசிப், அவள் நன்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல அவர்களுடைய மகளிடத்தில், ஒரு பெண்ணிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு உறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயத்தை சொல்றாங்கன்னு பாருங்க. தன்னுடைய மகள் ஒரு பெண்ணாக இருக்கிறார்கள், அந்த பெண்ணுக்கு உறுதி வர வேண்டும். ஒரு இழப்பை சந்திக்க போறோம் அப்படின்னு அந்த பெண் இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட வேண்டிய, அவர்கள் நினைவுபடுத்த வேண்டிய ஒரு அறிவுரை இந்த அறிவுரை. என்ன அறிவுரை? இன்ன லில்லாஹி மா அகத, அல்லாஹ் ஒன்றை எடுத்துக் கொள்கிறான் என்றால் அது அவனுக்கு சொந்தமானது, அதனால அல்லாஹ் எடுத்துக்கிறான். வலஹு மா அஅதா, அவன் ஒன்றை கொடுக்கிறான் என்றால் அதுவும் அவனுக்கு சொந்தமானதுதான், அதை நமக்கு போனா போகுதுன்னு கொடுக்கிறான். குல்லுன் இன்தஹு லி அஜலின் முசம்மா, யாரா இருந்தாலும் குறிப்பிட்ட தவணை இருக்கிறது. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, முதியவரா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இதுதான் காலம், இதுல இருந்து இது வரையும் தான் வாழணும் அப்படின்னு இறைவன் கால தவணையை விதித்து விட்டான். அந்த அடிப்படையில அல்லாஹ்வுடைய நாட்டப்படி எது வேணாலும் நடக்கலாம். ஏன்னா இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அல்லாஹ் என்ன வேணாலும் செய்வான், அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. அதனால ஃபல் தஸ்பீர் வல் இஹ்தசிப், அவர்கள் பொறுமையாக இருக்கட்டும், நன்மை எதிர்பார்த்து கொள்ளட்டும் என்று ஒரு துன்பத்தை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு, ஒரு மன பதற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய அறிவுரை இதுதான். இப்படி அவர்கள் அறிவுரை சொன்னதற்கு பிறகு அந்த அழைக்க வந்த அந்த நபி ஒரு தூதுவர் திரும்ப போய் இந்த விஷயத்தை சொல்லிடுறாங்க. அதுக்கு பிறகு திரும்பவும் ஃபஅர்சலத் இலைஹி துக்ஸிமு அலைஹி லயஅதியன்னஹா, ரசூலுல்லாஹ் என்னிடத்துல வந்தே ஆகணும், என் குழந்தையை பார்த்தே ஆகணும், அவனுடைய பேரனுடைய நிலையை பார்த்தே ஆகணும் அப்படின்னு திரும்பவும் அழைப்பு விடுத்ததுனால ஃபகாம வ மஅஹு சஅத் இப்னு உபாதா வ முஆத் இப்னு ஜபல் வ இப்னு உபை பின் கஅப் போன்ற நபி தோழர்கள், இது போன்ற நபி தோழர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து கிளம்பி வராங்க. இப்படி 2-3 நபி தோழர்களோடு சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகள் வீட்டுக்கு வராங்க. ஃபரஃபஅ இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்-சபியு வ அவர்களுடைய பேரனுடைய அந்த உயிர் அப்படியே ஊசலாடி கொண்டு இருக்கிறது, ரொம்ப மரண தருவாயில் துடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த குழந்தையை, தன்னுடைய பேரனை தூக்குகிறார்கள். அப்படி தூக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல ஃபஃபாதத் ஐனாஹு, அவருடைய கண்ணீர் அப்படியே வழிந்தோடுகிறது. அப்படி ஓடும் பொழுது ஃபகால சஅதுன் யா ரசூலுல்லாஹ் மா ஹாதா, அல்லாஹ்வுடைய தூதரே இது என்ன, நீங்களே இப்படி அழுகுறீங்களே, நீங்களே அழுகிறீர்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க, ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி, இது அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுடைய உள்ளங்களில் ஏற்படுத்திய ஒரு இரக்க குணம். எந்த மனுஷனா இருந்தாலும் ஒரு இரக்க குணம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வைக்கிறாங்க. ஏன் இதை சொல்றாங்க? ஒரு குழந்தை உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது, மரணத்திற்கு சென்று விடுமோ என்று அஞ்சக்கூடிய நிலை இருக்கிறது என்றால் எந்த மனுஷனா இருந்தாலும் கல்லஞ்சம் உடையவனா இருந்தாலும் கூட அவனுடைய உள்ளம் கரையக்கூடிய நிலைதான் இருக்கும். இது எல்லா அடையாளங்களுக்குமே அல்லாஹ் இந்த இரக்க குணத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். அது என் பேர ரசூலுல்லாஹுடைய பேரனாக இருக்கக்கூடிய ஒரு குழந்தை இப்படியான ஒரு நிலையில இருக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த ஒரு பாட்டனாராக இருந்தாலும் அவர்களுக்கும் இது போன்ற மன நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி அர்-ரஹ்மா, தன்னுடைய அடியார்கள்ல இரக்கமுடையவர்களா யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் இரக்கம் காட்டுவான் என்று சொல்லி முடிக்கிறாங்க. அப்போ ஒரு துன்பத்தில் கண்டு மன நெருக்கடி வருது, அழுகையும் வருகிறது, மன துயரம் அடைகிறது. அதனால பல கவலைகளையும் துக்கங்களையும் நாம் சந்திக்க வேண்டிய நிலை வருகிறது தான். அப்படி வந்தாலும் அந்த கவலைப்பட்டாலும் நாம் அழுதாலும் ஒரு வித உறுதி ஆழமாக இருக்க வேண்டும். என்ன, இதை இழக்கிறோம் என்றால் இது அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அதனால் இதை இழக்கிறோம் என்று தன்னுடைய மகளுக்கு தன்னுடைய பேரன் மரண தருவாயில் இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அறிவுரையை சொன்னார்கள் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியான ஒரு உறுதி இருந்தால்தான் ஒரு துன்பமான நேரத்திலையும் நாம் மார்க்கத்தை பரிபூர்ணமாக கடைபிடிக்க முடியும். இப்ப என்ன நடக்குதுன்னா, நம்ம சமூகத்துல ஒரு ஜனாசா வீடு, ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே சோகத்துலதான் இருப்பாங்க. அவருடைய சுற்றுப்புறங்களில் அவருடைய பழக்கமாக இருந்தவர்கள், நண்பர்கள் எல்லாருமே சோகத்துலதான் இருப்பாங்க. இப்படி அவர்களை சுற்றி உள்ளவர்கள் அனைவருமே சோகத்துல இருக்கும் பொழுது ஜனாசா வீட்டுல ஒரு மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம் நடக்குதுன்னு வைங்க, எல்லாருடைய மனநிலையும் எப்படி இருக்கு? சோகமா இருக்குது, ரொம்ப துக்கத்துல எல்லாருமே இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் ஒரு ஜனாசா வீட்டுல ஒரு மார்க்கத்திற்கு முரணான நபிவழிக்கு மாற்றமாக ஃபாத்திஹா ஓதப்படுவதோ அல்லது ஜனாசாவுடைய நெற்றியில் எழுதப்படுவதோ மாலை போடப்படுவதோ பூக்கள் தூவப்படுவதோ இந்த மாதிரி ஏதாவது மார்க்கத்துல இல்லாத ஒரு காரியங்கள் பிற மத கலாச்சாரங்கள் புகுத்தப்படும் பொழுது ஒரு ஆள் தடுக்கிறாருன்னு வைங்க, இதெல்லாம் செய்யாதீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தரவில்லை, நபிசாஸ்ம அவர்கள் ஜனாசாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்னு கஃன்ன்றது, குளிப்பாட்டுறது, ஜனாசா தொழுக வைக்கிறது, தூக்கிட்டு போறது, இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க செய்யறதெல்லாம் சொல்லி தரல அப்படின்னு ஒரு ஆளு அந்த துக்கமாக எல்லாரும் இருக்கிற நேரத்துல, ஒரு இழப்பை சந்தித்த நேரத்துல, துயரத்தில் அனைவரும் ஆட்பட்டு கொண்டிருக்கிற அந்த தருணத்துல அவர் சொல்லும் பொழுது எல்லாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய பதில் என்ன இருக்கும்? ஏன் துக்கமான வீட்டுல ஜனாசா வீட்டுல ஏன்பா பிரச்சனை பண்றீங்க? உங்களுடைய பிரச்சனை பயான்லாம் வேற எங்கேயா வெளியே வச்சுக்கோங்க, ஏன் ஜனாசா வீட்டுல வந்து இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏன் சண்டையை வளர்க்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் கவலையில இருக்கிறோம், இந்த கவலையான நேரத்திலயுமா உங்க மார்க்கம் மார்க்கம் நபி வழி நபி வழின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா ஒரு முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் ஒரு இழப்பான தருணம் வரும் பொழுதும் அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் மார்க்கத்தை கடைபிடிப்பதில் உறுதியானவர்களாக இருக்கணும் என்பதற்கு இதே உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு படிப்பினை இருக்கிறது. இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தந்தை துஃபிய அபூஹா அபு சுஃபியான் இப்னு ஹஸ்ப், அபு சுஃபியான் என்ற உம்மு ஹபீபா அவர்களுடைய தந்தை மரணித்து விட்டார்கள். ஃபதஅத் உம்மு ஹபீபத்த பித்தீபின் ஃபீஹி சுஃப்ரத்துன், தந்தையை இழந்த பெண்ணா இருக்கிறார். ஒரு பெண்ணுக்கு ரொம்ப உறுதுணையாக ஆரம்ப கட்டத்தில் இருப்பவர் தந்தை தான். அதற்கு பிறகு திருமணம் முடித்த பிறகு கணவர், அதற்கு பிறகு குழந்தை பிறந்து மகன் பிறந்து மகன் ஒரு இளைய வயது அடையும் பொழுது அந்த மகன் உறுதுணையா இருப்பார். ஆரம்ப கட்டத்துல ஒரு பெண்ணுக்கு ரொம்ப உறுதுணையாக பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண் உறவினர் தந்தை. அப்படியான தந்தை இறந்து விட்டார். மிகப்பெரிய சோகத்தில் உம்மு ஹபீபா அவர்கள் இருந்தார்கள். இருந்தாலும் அவங்க தந்தை இறந்த 3 நாட்களுக்கு பிறகு, தந்தை இறந்து 3 நாட்களுக்கு பிறகு நறுமணத்தை பூசிக்கிறாங்க.
நறுமணத்தை பூசிக்கிறாங்க. அந்த நறுமணம் அவர்களுடைய ஆடையில ஒரு மஞ்சள் கரையை ஏற்படுத்துது. அதே அந்த நறுமணத்தை பார்த்துவிட்டு ஃபதஹபத் மின்ஹு ஜாரியத்துன் சும்ம மஸ்ஸத் பிஆரிதிஹா, அந்த நறுமணத்தை அவர்களுடைய அடிமை பெண் அவர்களுக்கு பூசி விடுறாங்க. அதற்கு பிறகு சும்மா காலத் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையாக, மாலி பி தையிபி மின் ஹாஜத்தின், எனக்கு இப்ப நறுமணம் பூசணுங்கிற தேவை எதுவுமே இல்லை. தந்தை மௌத்தா போயிட்டாங்க, தந்தை மௌத்தா போய் 3 நாள் தான் ஆகுது. இந்த நேரத்துல நான் நறுமணம் பூசிக்கணும் அப்படிங்கிற தேவைலாம் எனக்கு இல்லை. இருந்தாலும் இலா சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள், லா யஹில்லு லிம்ரஅத்தின் துமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் அன் துஹித்த அலா மையித்தின் ஃபௌக ஸலாசி லயால். எந்த ஈமான் கொண்ட அல்லாஹ்வையும் மறுமையையும் நம்பிக்கை கொண்ட எந்த பெண்ணா இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு 3 நாட்களுக்கு மேலே ஒரு இறந்தவருக்காக துக்கமாக இருப்பது அனுமதி கிடையாது. இல்லா அலா ஜௌஜின், அவருடைய கணவர் இறந்தாலே தவிர, ஒரு பெண்ணுடைய கணவர் இறந்தால் மட்டும் அர்பஅத்த அஷ்முரி வாஷ்ரா, 4 மாதங்கள் 10 நாட்கள் அவள் துக்கமா இருக்கலாம். அந்த பெண்ணுடைய கணவர் இல்லாத வேறு எந்த உறவினர் இறந்தாலும் 3 நாள் தான் துக்கமா இருக்கணும். இந்த விஷயம் பல பேருக்கு தெரிகிறது இல்லை. அதனால என்னுடைய தந்தை இறந்து விட்டார், என்னுடைய தந்தை அபூ சுஃபியான் இப்னு ஹர்ஸ் இறந்து விட்டார், அவர் இறந்து 3 நாட்களுக்கு பிறகு நான் நறுமணம் பூசிக்கொள்வதன் மூலமாக நான் இந்த 3 நாளைக்கு பிறகு துக்கமாக இல்லை என்பதை மக்களுக்கு பிரகடனப்படுத்துறேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதையே இவங்க செய்யணும். துக்கத்துல இருக்கிறார்கள், துயரத்திற்கு ஆட்பட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலையும் மார்க்க சட்டம்னா அதை எல்லாருமே கரெக்டா பின்பற்றணும். அதை நானும் சரியாக பின்பற்றுவேன், மக்களுக்கும் அதை பிரகடனப்படுத்தி இதிலிருந்து படிப்பினை பெற வைப்பேன் உறுதியா இருந்தாங்க. ஒரு பெண்ணாக இருந்தது. அவ்வளவு மன நெருக்கடியில ஒரு இழப்பை சந்தித்த சூழ்நிலையிலையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று இருந்தார்கள். ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல பல பெண்களிடத்துல இருக்கக்கூடிய விஷயமே, ஒரு ஆள் இறந்தாங்கன்னா பல நாட்கள் துக்கமாக இருப்பது, ஃபாத்திஹாக்கள் தொடர்ந்து ஓதப்படுவது, இது மாதிரியான பல அனாச்சாரங்கள் ஜனாசா வீடுகளில் விதத்தான காரியங்களில் ஈடுபடுறது. இதுல மார்க்கம் சொல்லலன்னு யாராவது சொன்னா ஏன் பிரச்சனை படுறீங்கன்னு கேட்கிறாரு.
அப்பனா உம்மு ஹபீபா அவர்கள் செய்தது பிரச்சனையா? ஒரு தவறு நடந்தால் எந்த சூழ்நிலையிலையும் சுட்டி காட்ட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த ஒரே ஆண் குழந்தை இப்ராஹிம் என்ற ஆண் குழந்தை இறந்த பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பெரிய வருத்தத்துல இருக்கிறாங்க, ரொம்ப துயரத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல சூரிய கிரகணம் ஏற்பட்டுருச்சு. சூரியனுக்கு கிரகணம் ஏற்பட்டுருச்சு. மக்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகன் இறந்ததாலதான் சூரியனே துக்கம் அனுஷ்டிக்குது அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுது. அவ்வளவு கஷ்டத்திலையும் துயரத்திலையும் மகனை இறந்து, அதுவும் ரொம்ப கை குழந்தையாக இருக்கிற தன்னுடைய மகன் இறந்து விட்ட பிறகு ரொம்ப கஷ்டத்துல இருக்கும் பொழுது மக்கள்லாம் இந்த மாதிரி பேசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மகன் இறந்ததாலதான் சூரிய கிரகணம் ஏற்படுது, ரசூலுல்லாஹ்வுடைய மகனின் இறப்பிற்காக தான் சூரியனே துக்கம் அனுஷ்டித்து கிரகணம் பிடித்து விட்டது அப்படின்னு பேசிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி ரசூலுல்லாஹ்வுக்கு வந்ததோட அவ்வளவு தத்ரீஃபா ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள் எல்லாம் கலங்கி கொண்டு ரொம்ப கவலையில இருந்த ரசூலுல்லாஹ் எழுந்து வந்து மக்களிடத்துல சொல்றாங்க, இன்ன ஷம்ஸ வல் கமர ஆயத்தானி மின் ஆயாத்தில்லா. இந்த சூரியனும் சந்திரனும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் உள்ள ரெண்டு அத்தாட்சிகள். லா யன்கஷிஃபு லி அஹதி மௌத்தி வலா லி ஹயாத்தி. யாருடைய மரணத்திற்காகவும் யாருடைய வாழ்விற்காகவும் இந்த சூரியனும் சந்திரனும் ககனம் பிடிப்பது கிடையாது என்று தெளிவுபடுத்துறாங்க. ஏன் இதை சொல்லணும்? அவ்வளவு ஒரு உயிர் இழப்பை சந்தித்திருக்கிறார்கள், அவ்வளவு துயரத்தில் இருக்கிறார்கள். அந்த நேரத்திலேயும் மக்களுக்கு மத்தியில் ஒரு தவறான நம்பிக்கை இருக்கிறதா? மக்கள் ஒன்றை தவறாக நம்பி அதை பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்களா? மார்க்கத்திற்கு முரணாக ஒன்றை பேசிக் கொண்டிருக்கிறார்களா? அது அல்லாஹ்விற்கு வெறுப்புக்குரியது ஆயிடும். எவ்வளவுதான் மன கஷ்டத்துல இருந்தாலும், மகனை இழந்த துக்கத்துல இருந்தாலும், மக்களுக்கு மத்தியில இப்படி ஒரு தவறான நம்பிக்கை இருந்தால் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தா சுட்டி காட்டும் வந்தாங்க. இதே மாதிரிதான் உம்மு ஹபீபா அவர்களும் அந்த விதத்தில் அவர்களுடைய தந்தை இறந்த பொழுது மார்க்க கடமையை, மார்க்கத்துடைய சட்டத்தை நிலைநிறுத்தினார்கள். நபி வழியை கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதியாக இருந்தார்கள். இதையெல்லாம் தாண்டி எப்படி இந்த உறுதி வருது? அவ்வளவு ஒரு மன கஷ்டத்திலையும் தாண்டி எப்படி இந்த உறுதி வருதுன்னா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அல்லாஹ் இதை நிகழ்த்துகிறான். என்னதான் நடந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு முரணாக எந்த சூழ்நிலையிலையும் நாம் நடந்துவிடக்கூடாது. நம்ம துக்கமான நேரத்துல இருந்தாலும் ரொம்ப மன துயரத்துல இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் சட்டம்னு ஒண்ணு இருக்குதுன்னா அதற்கு மாற்றமாக பேசுவதோ அதற்கு மாறான நம்பிக்கையில் ஈடுபடுவதோ ஈடுபடக்கூடாது. இறந்த வீட்டுல ஒப்பாரி வைக்கக்கூடிய நிலை, ஒரு ஆள் மரண தருவாயில இருக்கும்போது ஒப்பாரி வைக்கக்கூடிய நிலை இருந்தாலும் அதையும் அபூ மூசா அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். இப்படி எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதிலே அதில் பிதஅத்துகளை, மார்க்கத்தில் இல்லாத அனாச்சாரங்களை புகுத்துவதை விட்டு நாம் எச்சரிக்கையாக இருப்பவர்களாகும். இது போன்ற துயர நேரங்களில் அல்லாஹின் மீதும் மறுமையின் மீதும் கொண்ட நம்பிக்கையில் உறுதி கொண்டவர்களாகவும் இருந்து அல்லாஹின் அருளை பெறுவோமாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.